Bangalore மெஜஸ்டிக்கிலிருந்து 18 கிலோமீட்டர் அருகில் விபூதிபுரத்தில் அருள் புரியும் லிங்க வீரபத்திரரை தரிசித்தால் அறிவும் அழகும் கொண்ட குழந்தைகள் பிறப்பார்கள். சாந்த முகத்துடன் பத்திரகாளி அம்மன் சன்னதியும் இங்குள்ளது. வடக்கு நோக்கிய இத்தலத்தில் சிவனுக்குரிய புலித்தோல் நிற ஆடையை வீரபத்திரருக்கு அணிவித்து அலங்காரம் செய்கின்றனர். கையில் திரிசூலம் உடுக்கையும் உள்ளது. வீரபத்திரருக்கு பின்புற பீடத்தில் சிவலிங்கமும் உள்ளது. இவரை லிங்க வீரபத்திரர் எனவும் அழைக்கிறார்கள். கருவறைக்கு அருகில் நந்தி ஸ்தலமும் உள்ளது. பத்திரகாளி அம்மன் சாந்தமான கோலத்தில் தனி சன்னதியில் இருக்கிறாள். இவள் காளிகாம்பாள் எனப்படுகிறாள். வீரபத்திரருக்கு ஞாயிறு அமாவாசை அன்று ஓமம், ருத்ர அபிஷேகமும் நடக்கிறது. கார்த்திகை மாத கடைசி தினத்தன்று அக்னி பரவேசம் என்னும் பூக்குழி இறங்கும் விழாவும் இங்கு நடைபெறுகிறது. அப்பொழுது குழந்தை வரம் வேண்டி அம்மனுக்கு மஞ்சள் வஸ்திரம், வில்வ மாலை, வளையல் அணிவித்து வீரபத்திரருக்கு பாயாசம் வைத்து வழிபடுகின்றனர். மனக்குழப்பம், எதிரி பயம் தீர வெற்றிலை, எலுமிச்சை மாலை போன்றவை அணிவித்து வருகின்றனர்.